touristfamily director Abishan ஜீவந்தை பற்றி ராஜமௌலி அவர்கள் கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த நிலையில் வந்து அபிஷன் ஜீவந்த் அவர்கள் வந்து இன்னும் என்னால் இதை நம்ப முடியல, அவனுடைய திரைப்படங்களை பார்த்து தான் வளர்ந்தவன், மிக பெரும் நட்சத்திரங்களை இயக்கியவர் என் கண்களுக்கு முன்னாடி இன்னும் நிற்கிறாரு. நான் அவரை ஒரு பெரிய ஒரு இமயமாக ஒரு உலகமாக பார்த்துட்டு இருக்கிறேன். அப்படி ஒரு உலகத்தை உருவாக்கியவர் என்னுடைய பெயரை உச்சரிப்பார்னு நான் கற்பனை கூட செஞ்சு பார்க்கல. ராஜமௌலி சார், நீங்கள் இந்த சிறுவனுடைய கனவை வாழ்க்கையை பெரிதாக்கி விட்டீங்கன்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து touristfamily இயக்கிய அபிஷன் ஜீவந்த் அவர்கள் வந்து ராஜமௌலியை பற்றி கருத்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் அந்த நிலையில் வந்து அபிஷன் ஜீவந்த் தன்னுடைய ஃப்ளாஷ்பேக் கதை ஒன்று சொல்லியிருக்கிறாரு. நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது கட்டத்தில் வந்து நான் ஒரு ப்ரோக்ராமை வந்து ஆர்கனைஸ் பண்ணி இயக்கிக்கிட்டு இருந்தேன். அப்போ என்ன ஒருத்தர் வந்து கிண்டல் பண்ணியிருந்தார், இவர் பெரிய ராஜமௌலி, இவர் பயங்கரமாக இது பண்ணுறாராமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஏளனமாகவும் இலக்காரமாகவும் பேசியிருந்தாங்க. அன்னைக்கு ரொம்ப எனக்கு கஷ்டமாக போயிடுச்சு. சொல்லப்போனால் அன்றைக்கி நான் அந்த ப்ரோக்ராமை முடிச்சுட்டு கிளம்பும் போது என் கண்ணில் ரொம்ப அழுகையே வந்துருச்சு. அதை நினைக்கும் போது வந்து ஒரு காலத்தில் ஒரு கட்டத்துக்கு மேலே ராஜமௌலி சாரே என்னுடைய பெயரை உச்சரித்து சொல்லுவார் அப்படிங்கிறத நான் கனவுல கூட எதிர்பார்க்கல. அது நனவாக நடந்திருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து touristfamily இயக்குனர் அபிஷன் ஜீவந்த் அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சுக்கிறாங்க. மேலும் சசிகுமாரை பொறுத்த வரைக்கும் வந்து நிறையா அதிரடி படங்களை சூப்பரான படங்களை கொடுத்தாலுமே வந்து இந்த படம் அவருக்கு ஒரு பெரிய மைல்கல்னே சொல்லலாம். மேலும் சசிகுமார் அவர்களும் இந்த படம் வெற்றி அடைஞ்சதை அடுத்து என்னுடைய சம்பளத்தை நான் உயர்த்தவே மாட்டேன், எந்த சம்பளத்தை நான் டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு வாங்கணும்னோ அடுத்த படத்துக்கும் அந்த சம்பளத்தை தான் வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து உறுதிபட சொல்லிக்கிறாரு. காரணம், தமிழ் சினிமாவில் ஒரு படம் வெற்றி அடைஞ்சாவே அடுத்தடுத்த படங்களில் சம்பள உயர்வை கேட்பாங்க நடிகர்கள், மேலும் டைரக்டர்களும் கூட. அந்த நிலையில் வந்து நடிகர் சசிகுமார் அவர்கள் வந்து என்னுடைய சம்பளத்தை உயர்த்த மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு பேச்சு பொருளாக இருக்குது தமிழ் சினிமாவில். இது போன்ற கருத்துக்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Until tata, bye.